3 அமெரிக்க கடற்படை கப்பல்கள் மீது அடுத்தடுத்து தாக்குதல். பொறுப்பேற்ற ஏமனின் ஹவுதிகள் ஆயுதப்படை. இஸ்ரேல் பாலஸ்தீன போரில் ஹமாஸ் அமைப்புக்கு ஆதரவாக பல போராளி குழுக்கள் அமெரிக்கா, இஸ்ரேல் மற்றும் UK மீது தாக்குதல்களை நடத்தி வருகின்றன. அந்த வகையில் நேற்று செங்கடல் மற்றும் இந்திய பெருங்கடல் பகுதிகளில் பயணிக்கும் அமெரிக்க கடற்படை கப்பல்கள் மீது ஏமன் கிளர்ச்சி படையான ஹவுதிகள் ஆயுதப்படை தாக்குதல் நடத்தியுள்ளது. ஏமன் மீதான அமெரிக்கா மற்றும் இங்கிலாந்தின் ஆக்கிரமிப்பிற்கும் பாலஸ்தீனம் மற்றும் லெபனான் மக்களுக்கு ஆதரவாகவும் ஏமன் ஆயுதப்படைகளின் ஏவுகணை மற்றும் ட்ரோன் பிரிவு அமெரிக்க கடற்படை கப்பல்களை தாக்கியதாக ஹவுதிகள் ஆயுதப்படையின் செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் ஜெனரல் யஹ்யா சாரி அறிவித்துள்ளார். ஏமன் மீது தாக்குதல் நடத்த ஆயுதங்களுடன் தயாராக இருந்த அமெரிக்க கடற்படை கப்பல்களை பல கட்ட ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை நடத்தி வீழ்த்தியதாகவும் இந்த சண்டை 7 மணி நேரம் நீடித்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஏமனின் போராட்டக் குழு தாக்குதல் நடத்தியதை பென்டகனும் ஒப்புக்கொண்டுள்ளது. அமெரிக்க கடற்படை கப்பல்கள் மீது 7 ட்ரோன்கள், 5 கப்பல் எதிர்ப்பு பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் 3 கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டதாக பென்டகன் செய்தி தொடர்பாளர் பேட்ரிக் ரைடர் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். இருப்பினும் இந்த தாக்குதலால் கப்பல்களுக்கு எவ்வித சேதமும் ஏற்படவில்லை என்றும் பணியாளர்கள் யாரும் காயம்படவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். செங்கடல் பகுதியில் பிரிட்டிஷ் மற்றும் அமெரிக்க கப்பல்களின் போக்குவரத்தை கட்டுப்படுத்தும் நோக்கில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் யஹ்யா சாரி தெரிவித்துள்ளார். பாலஸ்தீனம், லெபனான், ஈரானை தொடர்ந்து தற்போது ஏமனும் பதிலடி கொடுக்க ஆரம்பித்துள்ளது மத்திய கிழக்கில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aaliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.